5000 ஆண்டுகளுக்கு முன்பு குருக்ஷேத்திர போர்க்களத்தில் கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையே ஒரு காலத்தால் அழியாத உரையாடல் நடந்தது. அந்த உரையாடலான பகவத்கீதை ஒரு பழங்கால நூல் மட்டுமல்ல, அது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் வழிகாட்டியாக உள்ளது. அதன் ஞானம் நம் போராட்டங்கள், நம்பிக்கைகள், அச்சங்கள் மற்றும் கனவுகளுடன் பேசுகிறது. இந்த காணொளியில் பகவத்கீதையிலிருந்து 108 சக்தி வாய்ந்த வாழ்க்கை பாடங்கள் மூலம் பயணிப்போம். அவை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு போலவே இன்றும் பொருத்தமானவை. ஒவ்வொன்றும் நவீன உலகில் நம்மை வழிநடத்தும் ஒரு ஒளி. கீதை உணர்த்தும் வாழ்க்கை பாடங்களை 7 பாகங்களாக பார்க்க உள்ளோம். அடிப்படை கேள்வி: நாம் யார்? நம் உண்மையான சக்தி என்ன? இதற்கான பதிலை தரும் முதல் பாகத்தின் 20 பாடங்கள் அடுத்த காணொளியில் உங்களுக்காக காத்திருக்கின்றன. தொடர்ச்சியாக பார்க்க மறக்காதீர்கள். வணக்கம்.